தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வண்டு. தேக சுகத்தில் கவனம், காற்று வழியில் பயணம், கங்கை நதிக்கு மண்ணில் அணையா இளமை எனும் பூங்காற்று. இளமை எனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே. ஒரே சுகம் ஒரே வீணை ஒரே ராகம். மங்கை இனமும் மன்னன் இனமும் குலம் குணமும் என்ன, தேகம் துடித்தால் கண்ணீர், கூந்தல் கலைத்த கனியே, கொஞ்சி சுவைத்த கிளியே, இந்த நிலைதான் என்ன விதியோ? இளமை எனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை.